பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் வெண்கலப் பதக்கம் வென்ற இந்திய அணி வீரர்கள் டெல்லி விமான நிலையம் வந்தடைந்தனர். அவர்களுக்கு ஹாக்கி ரசிகர்கள், ஹாக்கி சங்க நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள். இதுகுறித்த விவரங்களுடன் செய்தியாளர் சுசித்ரா இணைந்திருக்கிறார். சுசித்ரா, விவரங்கள்.
பாரிஸில் நடைபெற்று வரும் ஒலிம்பிக் போட்டியில் தற்பொழுது பதக்கம் வென்று நாடு திரும்பியிருக்கிறது இந்தியாவினுடைய ஹாக்கி அணி. ஆஹ் ஹாக்கி ஒலிம்பிக்கினுடைய வரலாற்றில் அதிக பதக்கம் வென்ற ஒரு அணி என்ற ஒரு பெருமையை இந்திய அணியானது இந்த பதிமூன்றாவது பதக்கத்தை பெற்றதன் மூலம் கைப்பற்றி சாதனையை படைத்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இதனையடுத்து அனைத்து போட்டிகளும் முடிந்த நிலையில் தற்போது அவர்கள் அணி வீரர்கள் அனைவருமே டெல்லிக்கு வந்திருந்திருக்கிறார்கள். நேரடியாக டெல்லி விமான நிலையத்தில் அவர்களுக்கு பலத்த வரவேற்பு என்பது தற்பொழுது ஹாக்கி ரசிகர்கள் மற்றும் இந்திய விளையாட்டுத்துறையின் சார்பாக வழங்கப்பட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. டெல்லியில் இன்று அவர்கள் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா உள்ளிட்டோர் மத்திய அமைச்சர்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும் கூடிய விரைவில் அவர்கள் பிரதமரையும் சந்திக்க உள்ளார்கள் என்ற ஒரு தகவலையும் இந்திய ஹாக்கி சம்மேளனமானது தற்பொழுது தெரிவித்திருக்கிறது. இந்த வெற்றியை கொண்டாடும் விதத்தில் இந்திய ஹாக்கி சம்மேளனத்தின் சார்பாக டெல்லியிலும் பல்வேறு நிகழ்வுகளானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு அவர்கள் ஒடிசாவுடைய முன்னாள் முதல்வர் நவீன் பட்நாயக்கும் அவர் நேரில் சென்று ஒடிசாவிற்கு சென்று சந்திக்க உள்ளார்கள் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி. செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம் இடைவேளைக்கு பிறகு.